நடிகர் Sivakumar அவர்களுக்கு இதே வேலையா போச்சாப்பா. அவர் கூட போட்டோ எடுக்கலான்னு போனா போனை திடுதுப்புன்னு தள்ளி விடுறாரு, சால்வை போடலான்னு போனா திடுதுப்புன்னு சால்வையை வந்து தூக்கி எறிகிறாரு. ஏன் தான் இந்த மாதிரிலாம் வந்து பண்றாரு, இவருக்கு என்னதான் ஆச்சு? இப்படிதாங்க நிறைய பேர் வந்து நடிகர் Sivakumar அவர்களை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். காரைக்குடி மாவட்டம் கண்ணதாசன் மண்டபத்துல வந்து பழக்கருப்பையா அவர்கள் எழுதின ஒரு நூல் வெளியீட்டு விழா வந்து நடந்திருக்குங்க. இந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து Sivakumar அவர்கள் தான் வந்து சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு. வந்த மனுஷன் வழக்கம் போல ஸ்பீச் எல்லாம் வந்து கொடுத்திருக்காரு. பழக்கருப்பையா அவர்களை ரொம்பவே பெருமையா வந்து பேசியிருக்காரு. இவர் என்னை விட வயசுல 2 வயசு சின்னவர் தான், இருந்தாலும் இவர் பல சாதனைகளை வந்து படைச்சிருக்காரு. அதனால இப்ப கூட இவரோட காலில் நான் வந்து விழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அவரோட காலெல்லாம் விழுந்து தொட்டு கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் ஸ்பீச்சை வந்து கொடுத்தாரு. இவ்வளவு தூரம் பேசின மனுஷன் அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சவனே மேடையில இருந்து கீழே இறங்கி வரும்போது பாவங்க ஒரு முதியவர் வந்து இவர் மேல சால்வையை போட்டு எப்படியாவது வந்து இவர் பக்கத்துல வந்து நின்றுணும்னு சொல்லிட்டு அவர் ரசிகரா இருந்திருப்பார் போல இந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஆனா Sivakumar அவர்கள் இதை பார்த்த உடனே என்ன வந்து பண்ணிட்டாருன்னா, உடனே அந்த சால்வையை பிடுங்கி தூக்கி எறிஞ்சிட்டாருங்க. இந்த மாதிரி பண்ண உடனே அந்த முதியவரோட முகம் வந்து வாடி போச்சுங்க. என்னப்பா இது, நான் ஆசை ஆசையா என்னோட நடிகருக்கு வந்து சால்வை போடலான்னு வந்தேன், ஆனா இவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட முகமே வாடி போச்சு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நெட்டிசன்ஸ் வந்து பயங்கரமா கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவருக்கு இதே வேலையா போச்சுப்பா, ஒரு ரசிகர் வந்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மரியாதையை இவரால எடுத்துக்க தெரியல, இவர் இஷ்டத்துக்கு இந்த மாதிரி வந்து கோபத்தை வந்து வெளிப்படுத்திடுறாரு. இது மாதிரிதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்து இவர் கூட போட்டோ எடுத்துடணும் அப்படின்றதுக்காண்டி செல்போனை பக்கத்துல கொண்டு வந்து செல்ஃபி எடுக்க போனாரு. அப்போ உடனே திடுதுப்புன்னு அந்த செல்போனை வந்து தள்ளி விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு செல்போன் கூட புதுசா வாங்கி கொடுத்தாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நியூஸ் வந்துச்சு. இப்ப இதை தொடர்ந்து ஒரு முதியவர்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து நடந்திருக்காங்களே, இதெல்லாம் நியாயமா? பாவம் அவர் என்ன நினைச்சாரு, சால்வா போடணும், இவருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு தானே வந்து நினைச்சாரு. அந்த ஒரு மரியாதை ஏத்துக்க முடியல அப்படின்னா இவர் பேசாம இருக்க வேண்டியதானே, ஏன் அந்த சால்வை பிடிச்சு வந்து பிடுங்கி தூக்கி போடணும்? அவருக்கு எந்த அளவுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி ரசிகர்கள் வந்து இப்படி எல்லாம் வந்து பண்றாங்க அப்படின்னா ஏன் வந்து இவர் பொது நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கணும், பேசாம வீட்டுல உட்கார வேண்டியதானே. இவர் வெளியே வந்தாரு அப்படின்னா 4 பேர் போட்டோ எடுப்பாங்க. இது மாதிரி வந்து இவர் ஒரு நடிகர் அப்படின்றனால மரியாதையை வந்து வெளிப்படுத்த தான் வந்து செய்வாங்க. இதை வந்து இவரால ஏத்துக்க முடியல அப்படின்னா இவர் வெளியவே வரக்கூடாது. இதனாலதான் நிறைய பேர் என்ன மாதிரி கருத்துக்களை பதிவு பண்றாங்கன்னா, எத்தனையோ பேர் இருக்கும்போது ஏன் வந்து நடிகர் Sivakumar அவர்களை போய் சீஃப் கெஸ்டா வந்து கூப்பிடுறீங்க, இவர் தான் இந்த மாதிரி செயல்களை வந்து பண்றாரு, ரசிகர்களோட மனசை காயப்படுத்துறாருன்னு தெரியும்ல, திரும்ப திரும்ப ஏன் வந்து இவரையே சீஃப் கெஸ்டா கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம Sivakumar அவர்களை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவர் எப்ப பார்த்தாலுமே மேடை கிடைச்சிச்சு அப்படின்னா என்ன வந்து சொல்வாருன்னா, யோகா பண்ணணும், உடம்ப கட்டுக்கோப்பா வச்சுக்கணும், மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும், கோபப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாரு. ஆனா இவரே பொது வெளியில இப்படி நடந்துக்கிறத பார்த்து என்ன வந்து சொல்றாங்கன்னா, உங்களால இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண முடியல, நீங்க எதுக்கு மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க, தயவு செஞ்சு அட்வைஸே பண்ணாதீங்க, நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்றீங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அவரை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கப்புறமாவது நடிகர் Sivakumar அவர்கள் வந்து பொது வெளியில கரெக்டா நடந்துக்கிறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.